கோவையில் ஒப்பணக்கார வீதியில் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸின் ஆறாவது கிளை திறப்பு விழா இன்று பிரம்மாண்டமாக நடைபெற்றது. வெகுஜன மக்களின் வர்த்தக சந்தையில் முன்னணி இடத்தை பிடித்திருக்கும் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் ஆறாவது திறப்பு விழாவில் ரேவதி ராஜரத்னம் குத்துவிளக்கு ஏற்றி வைக்க சரவணா ஸ்டோர்ஸ் நிறுவனர் ராஜரத்னம் திறந்து வைத்தார். சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் பொன் விழாவை தாண்டி வைர விழாவை நோக்கி பயணிக்கும் தருணத்தில் தமிழகம் முழுவதும் தனது விற்பனை இலக்கை நிர்ணயித்து முதல் கட்டமாக மாவட்ட தலைநகரங்களில் தடம் பதித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. முதலில் ரங்கநாதன் தெருவில் விற்பனையை துவங்கி படிப்படியாக புரசைவாக்கம், குரோம்பேட்டை, போரூர், மதுரை மாட்டுத்தாவணி என ஐந்து மெகா சூப்பர் ஸ்டோர்களை கட்டமைத்து அதன் தொடர்ச்சியாக ஆறாவது சூப்பர் ஸ்டோர்ஸ் கோவை ஒப்பணக்கார வீதியில் இன்று மிக விமர்சையாக திறந்து வைக்கப்பட்டது. இதில் திரளாக பொதுமக்களும் அரசு அதிகாரிகளும் கோவை மாநகராட்சி கமிஷனர் சிவகுரு பிரபாகரன் அவர்களும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்.